الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா குல்லு முஹதஸத்தின் பித்ஆ குல்லு பித்அத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார். உங்களை ஒரே ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அறிவுரையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மாவுரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்து சூராவின் விளக்கத்தை நாம் தொடராக பார்த்து வருகிறோம். பிஸ்மில்லாவில் தொடங்கி அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனாகிய அல்லாஹ்வின் பெயரால் நான் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவனுடைய அருளையும் அவனுடைய அன்பையும் நான் நினைவு கூறிதான் நம்ம செய்யணுங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தது இறைவன் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் எனக்கே உரியது என்று இறைவன் சொல்கிறார். எல்லா புகழும் எனக்கே உரியது என்கிற போது அதற்கான தகுதி என்ன என்று இறைவன் சொல்கிற போது, நான் அளவற்ற அருளாளனாக இருக்கிறேன், நிகரில்லாத பேரன்புடையவனாக இருக்கிறேன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியாக இருக்கிறேன், அதனால் எல்லா புகழும் எனக்கு என்று சொல்கிறான் என்கிற செய்தியில நாம ரஹீம் அதுவரையில் நம்ம பார்த்தோம். நிகரில்லாத பேரன்புடையவன். அந்த அன்பை எப்படிப்பட்ட அன்பு என்பதையும், அதாவது இந்த உலகத்திலே படைத்திருக்கிற ஜீவராசிகளுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிற அன்பை விட தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு கூடுதலான அன்பை என்னிடத்திலே நான் வைத்திருக்கிறேன், நான் இந்த மனித மனிதர்களுக்கு நான் காட்டுகிறேன் என்று இறைவன் சொல்கிற செய்தியையும், அப்படி நிகரில்லாத அன்பை பெறுவதற்கான வழிகள் என்ன என்பதையும் அறிந்து கொள்வதற்கு அறிந்து கொண்டோம். கடந்த ஜும்மாவில் அந்த நிகரில்லாத அன்பை நாம் எப்படி பெற வேண்டும் என்கிற செய்தியெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம சொன்னோம். அடுத்ததாக நாம் நம்மளுடைய ஆழமான நம்பிக்கை, ஒரு பிரதானமான நம்பிக்கை, ஆணி வேறான நம்பிக்கை எது என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். எதை நம்பி நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால், மறுமையை நம்பி வாழ்வதுதான் முஸ்லீம். நம்மெல்லாம் முஸ்லீம், நாம் மறுமையை நம்பி வாழ்கிறவர்கள். அந்த மறுமையிலே இறைவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொண்டால், இதெல்லாம் ஒரு ஒரு அல்ஹம்து சூரா, அதாவது குரானின் தாய், உம்முல் குரான், குரானுடைய தாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம ஒவ்வொரு செய்தியும் படிக்கிறப்ப கேட்கிறப்ப அவ்வளோ விஷயம் இந்த அல்ஹம்து சூறாவில் மட்டுமே இருக்கு. நம்ம குரானை படிக்கிறது ரொம்ப குறைவா இருக்கு. அது இந்த அல்ஹம்து சூறாவில் ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் யோசிக்கிற போது, சிந்திக்கிற போது, அதை பற்றியான கூடுதலாக படிக்கிற போது அவ்வளோ விஷயங்களை அல்லாஹ் தன்னை பற்றி எவ்வளோ செய்திகளை சொல்றான். அல்லாஹ் பற்றி அறிந்து கொண்டால் தானே நாமெல்லாம் முஸ்லீமாக இருக்க முடியும். அப்புறம் அவனை பற்றி அறிந்து கொண்டால் தானே நாம் அவனுடைய கட்டளைகளை பின்பற்ற முடியும், அவனுடைய அவனுடைய பரிசுக்கு நாம் ஆசைப்பட முடியும். அவனை பற்றியே நாம் அறியாதவர்களாக இருந்தால் நாம் ஏதோ இந்த உலகத்துல நம்ம கண்ணு முன்னாடி என்ன தெரியுதோ, நம்ம மனசு என்ன சொல்லுதோ அப்படியே நம்ம வாழ்ந்து போ வாழ்ந்துட்டு போவதில் ஒரு பயனும் இல்லை. இந்த அல்ஹம்து சூறாவில் அவ்வளோ விளக்கங்களை தன்னை பற்றி இறைவன் சொல்கிறார், நமக்கான வழிகாட்டுதலை சொல்கிறார். அப்ப இந்த நம்ம இந்த கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வாரம் பன்னெண்டு வாரத்துக்கு மேல பேசியிருக்கோம். ஆனா அவ்வளவு செய்திகள் இருக்கிறது இல்லை. அப்ப இறைவன் எத்தனை பெரிய அன்புடையவன், அந்த அன்பை பெறுவதற்கான வழிகள் என்ன? நாளை மறுமையில் இறைவன் நம்ம மீது காட்டுகிற அன்பு இருக்கிறதே, அது எத்தனை பெரிய அன்பு என்பதை நாம் உணர்ந்து கொண்டால்தான் குறைஞ்சபட்ச அமலாக நம்மளால் செய்ய முடியும். நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம், நம்ம செய்கிற அமல்கள் என்ன? நம்ம செய்கிற அமல் என்ன? இறைவனை நம்பி வாழ்கிற நாம் நாம் செய்கிற வணக்க வழிபாடுகள் என்ன? ஏதோ வாய்ப்பு இருக்கிறப்ப கொஞ்சம் தொழுகிறோம், நேரம் கிடைக்கிறப்ப நோன்பு வைக்கிறோம், அப்படியே நம்ம வா வாழ்ந்துட்டு போறோம் ஒழிய என்ன ஒரு பெரிய அமல் என்ன நம்ம செய்திருக்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். எப் ஒரு பெரிய நம்ம அதாவது ஒரு உலகத்துல ஒரு லட்சியத்தை அடையணும், ஒரு நோக்கத்தை அடையணும், ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும், ஒரு கோடீஸ்வரன் ஆகணும். நம்ம ஒரு எந்த ஒரு ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கணும் இந்த உலகத்துல, ஒரு கோடி ரூபா இந்த உலகத்துல சம்பாதிக்கணும்னு சொன்னா நம்ம என்ன உழைப்பு செய்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. ஒரு ஒரு கோடி ரூபாய் நான் அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நான் என்னுடைய உழைப்பு எவ்வளவு? கிட்டத்தட்ட இரவு பகல் பாராமல் ஒரு நாளையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு கோடியை அடைய வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு பனிரெண்டு மணி நேரம் அல்லது ஒரு பத்து மணி நேரம் என்னுடைய உழைப்பு முழு முழுமையாக நான் உழைக்க வேண்டியிருக்கிறது. நான் இந்த உலகத்திலே பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கு, உயர்ந்த அந்தஸ்தை அடைவதற்கு, எனக்கு தேவையான வீடு வாசலை அடைவதற்கு, எனக்கு தேவையான செல்வத்தை அடைவதற்கு ஒரு நாளையில் குறைந்தபட்சம் ஒரு பத்து மணி நேரம் நான் உழைப்பை செலுத்த வேண்டியிருக்கிறது.
ஆனால் நாளை மறுமை பற்றி இறைவன் சொல்கிற போது எப்படி எவ்வளவு அழகான அந்த சொர்க்கத்தை பற்றி இறைவன் சொல்கிறான். எந்த கண்களும் கண்டிடாத, எந்த உள்ளங்களும் கற்பனை செய்துவிடாத, செய்ய செய்ய முடியாத, எந்த காதுகளும் கேட்டிடாத மிக ஒரு அற்புதமான ஒரு சொர்க்கம். சொர்க்கத்தை பற்றி அப்படி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு ஒரு உயர்ந்த இடத்தை யாருக்காக இறைவன் தயாரித்து வைத்திருக்கிறான், எதற்காக இறைவன் கொடுக்க இருக்கிறான், அதற்காக நாம் செய்த தியாகங்கள் என்ன சற்று சிந்தித்து பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால வரலாறு நம்ம படிச்சிருக்கோம். அந்த நபி தோழருடைய வரலாறு நம்ம படிச்சிருக்கோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை சத்தியத்தை எடுத்து சொல்கிற போது எத்தனை இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்தார்கள். அவர்களோடு சேர்ந்த அந்த தோழர்களும் எத்தனை இன்பங்கள் துன்பங்களை அனுபவித்தார்கள். அதில் ஏதேனும் ஒரு கடுகளவேனும் நாம் அனுபவித்திருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். ஒரு கடுகளவேனும் நாம் அனுபவித்திருக்கிறோமா? அவர்கள் எத்தனை போர்க்களங்களை சந்தித்தார்கள், எத்தனை உயிர்களை தியாகம் செய்தார்கள். தான் வாழ்ந்த பிறந்த மண்ணை விட்டு அதை விட்டு ஓட துரத்தப்பட்டார் துரத்தப்பட்டார்களே, எதற்கு அதையும் சகித்துக் கொண்டு போனார்களே. எதற்கு போனார்கள்? இறைவன் சொல்கிற அந்த பரந்து விரிந்த அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக. அவர்கள் செய்த தியாகங்களில் ஒரு கடுகளவு கூட நாம் செய்யல. ஏராளமான பொருளாதாரங்களை அவர்கள் செலவு செய்தார்கள், தன் சொத்து சுகங்களால் இழந்தார்கள். அதை தாண்டி தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உயிர்களை பறித்த பறி பறிகொடுத்தார்கள். இப்படி ஏராளமான தியாகங்களை அவர்கள் செய்தார்களே, அந்த தியாகங்களில் நாம் செய்கிற செயல் என்ன? நமக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் செய்யணும். ஒரு தியாகம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா, அப்படி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நம்ம செய்வோமா செய்ய மாட்டோம் அப்பதான் தெரியும். அதெல்லாம் அவங்களுக்கு அது அவங்களுக்கு ஒரு சூழல் இருந்துச்சு, அவங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு, அவங்க செஞ்சாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழக்கூடிய நம்ம, நமக்கு இறைவன் இருக்கிற கட்டளை என்ன? உனக்கு போர் போர்க்களத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் உனக்கு கொடுக்கல, அந்த சூழலை அந்த சூழல் நமக்கு ஏற்படலை. இல்ல நாட்டை விட்டு ஓடுகிற ஒரு சூழல் நமக்கு ஏற்படலை. ஆனால் குறைஞ்சபட்சம் இறைவன் நமக்கு இட்டு இருக்கிற கட்டளை ஒரு ஐந்து நேர தொழுகை, ரமலான் மாதத்தில் நோன்பு, உனக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் ஜக்காத்து, அல்லது உனக்கு குறைவான செல்வங்கள் இருந்தால் தர்மம். இதை இந்த குறைஞ்சபட்ச அமல்களையும் வணக்கங்களையும் நாம் சரியாக செய்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்ப நம்முடைய அமல் எப்படி இருக்கிறது, நமக்கு முன் சென்றவர்களின் அமல் எப்படி இருந்தது என்பதை ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, ஒரு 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 இந்த உலகத்துல ஒரு பல கோடிகளை சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமையோடு ஒப்பிடுகிற போது நீ எத்தனை லட்சம் கோடிகள் வைத்திருந்தாலும் அது அற்பத்திலும் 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 அற்பமானது மறுமையோடு ஒப்பிடுகிற போது. ஆனால் அந்த கோடிகளை சம்பாதிப்பதற்காக, அந்த லட்சங்களை சம்பாதிப்பதற்காக நாம் எத்தனை பெரிய உழைப்புகளை நாம் கொடுக்கிறோம், எத்தனை மணி நேரம் நாம் உழைக்கிறோம்.
ஆனால் நாளை மறுமையில் அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக நீங்கள் எப்படி நாம் உழைக்க வேண்டும்? இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கான நம்ம உழைப்பு. இப்ப காசு பணம் இருந்தா என்ன செய்வோம்? இந்த உலகத்துல பல இன்பங்களை அனுபவிப்போம், வீடு வாசலை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருப்போம், அதுக்கு தானே. ஆனால் நாளை மறுமையில் இறைவன் கொடுக்கிற அந்த சொர்க்கம் என்பது மகத்தானது, பேர் இன்பங்கள் நிறைந்தது. அப்ப அதை அடைவதற்கு நம்மிடத்தில் இறைவன் எதிர்பார்க்கிற உழைப்பு என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாரும் ஒரு மனிதன் செய்கிற அமல்களால், நல்லறங்களால், வணக்க வழிபாடுகளால் சொர்க்கம் சென்று விடவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நபி தோழர்கள் இருக்கிற அந்த சபையிலே சொல்கிறார்கள், எப்படிப்பட்ட உயர்ந்த நீங்கள் வணக்க வழிபாடுகளை செய்தாலும் சரி, தான தர்மங்களை செய்தாலும் சரி, அதை கொண்டு நீங்கள் நாளை மறுமையில் இறைவன் கொடுக்கிற அந்த அற்புதமான வானம் பூமி அளவு பறந்து விரிந்த அந்த சொர்க்கத்தை நீங்கள் அடைந்து விடவே முடியாது. அப்ப நபி தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வலா அந்த ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நீங்க கூட அதை அடைய முடியாதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் என்ன, அவர்கள் தியாகங்கள் என்ன என்பதை அந்த நபி தோழர்கள் அறிந்துதானே இருந்தார்கள். இரவு பகல் இரவு இரவு முழுவதும் நின்று வணங்கி கால்களெல்லாம் வீங்கி இருக்கிற அந்த சூழலில் கூட அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். இரவெல்லாம் ஒரு நேர உணவுக்கு மிகப்பெரிய சிரமத்தை அனுபவித்த, தொடர்ந்து எங்கள் வீட்டில் மூன்று நாள் அடுப்பெரிந்ததில்லை என்று சொல்கிற அளவிற்கு பசியோடும் பட்டினியோடும் ஒரு சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி இருந்தாரே. ஒரு கைத்து கட்டிலே படுத்து கிடந்த போது உமர் ரலியல்லாஹு வந்து பார்த்துவிட்டு அப்படியே கண்ணீர் வடித்து விட்டு, அல்லாஹ்வுடைய தூதரே, கிஸ்ராவும் அந்த மன்னர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மன்னர்கள் எல்லாம். நீங்களும் ஒரு சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி தானே, நீங்கள் ஏன் இப்படி ஒரு வெறும் கட்டில படுத்து முதுகெல்லாம் அப்படியே அந்த அச்சி விழுகிற அளவுக்கு ஏன் இப்படி என்று கேட்கிற அளவுக்கு மிக எளிமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள். வணக்கம், அதாவது வீட்டுக்கு வந்து சாப்பாடு இருக்கா? இல்ல, சாப்பாடு இல்லை, அப்ப நான் நோன்பு வச்சுக்கிறேன். எந்த சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியால் இப்படி ஒரு வீடு வாழ வாழ்க்கை வாழ முடியும்? இப்ப இந்த வாழ்க்கை எதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள்? வீட்டுல வந்து சாப்பாடு இருக்குதான்னு கேட்கிற அளவிற்கு ஒரு நிலைமை என்று சொன்னால், ஒரு மன்னரின் நிலைமை இப்படி என்று சொன்னால், ஏன் இந்த நிலைமைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு நிலைமையில் வாழ்ந்தார்கள்? இப்ப அவ்வளவு சிரமத்தோடும் கஷ்டத்தோடும் இறைவனை இரவு பகலாக, அதாவது ஒரு தன்னுடைய இருபத்தி மூணு ஆண்டு கால ஏகத்துவ பிரச்சாரத்துல மக்காவுக்கு வந்து ஒரு பத்து ஆண்டுகள்ல எத்தனை போர்க்களங்களை அவர்கள் சந்தித்தார்கள். குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துல ரெண்டு மூணு போர்க்களங்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. இப்ப இவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு சூழலிலும் அவர்கள் இறைவனை வணங்குவதை இரவு தொழுகை ஒரு நாளும் அவர்கள் விட்டதில்லை. கட்டாயம் அவர்கள் கடமை இரவு தொழுகை.
ஒன்று இரவு இசாவில இருந்து அப்படியே ஆரம்பிச்சு பஜ்ர் வரைக்கும் தொழுதுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா நடுராத்திரியில எழுந்திரிச்சு தொழுவாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அவர்கள் இறைவனை வணங்கிக் கொண்டே இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய முன் பாவங்களும் உங்களுடைய பின் பாவங்களும் அல்லாஹ் மன்னித்து விட்டானே, ஏன் இவ்வளவு சிரமத்தோடு நீங்கள் தொழுகிறீர்கள்? கால்கள் வீங்க வீங்க ஏன் தொழுகிறீர்கள் என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார்களே. அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க கூடவா உங்களை அமலால சொர்க்கம் போயிட முடியாது? நம்ம பரவாயில்ல, ஏதோ வாய்ப்பு இருந்தா தொழுகிறோம், நேரம் இருந்தா தொழுகிறோம், இல்லைன்னா அது பள்ளியாசல் எந்த பக்கம் இருக்கு கூட தெரியாம அப்படியே கடந்து போய் கொண்டு இருக்கிறோம். தொழுகை பற்றிய சிந்தனை இல்லை, இறைவனை பற்றிய சிந்தனை இல்லை, மரணத்தை பற்றிய சிந்தனை இல்லை, எந்த சிந்தனையும் இல்லாமல் இந்த உலகத்திலே நாம் ஏதோ கால் போன போக்கில் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் அதிகம். நமக்கு வேணா நாளைக்கு மறுமையில் அந்த சொர்க்கங்கிறது வந்து ஏதோ அல்லாஹ்வுடைய கருணையால் கிடைப்பது என்று சொன்னால் அது பொருத்தமானது. ஆனால் அல்லாஹ்வின் தூதரில் அவர்கள் வாழ்க்கை நினைத்து பார்க்கவே முடியாத, ஒவ்வொரு நாம் படிக்கிற ஒரு மனிதனின் கண்களில் கண்ணீர் வராத எந்த மனிதனும் இருக்க முடியாத அளவுக்கு ஒரு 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 அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுக்காகவே வாழ்ந்த, அல்லாஹ்வின் கட்டளைக்காகவே வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அல்லாஹ்வின் அன்பால் தான் எனக்கு உங்களுக்கு கூட சொர்க்கம் கிடைக்குமா? அந்த நபி தோழர் கேட்கிறார்கள். அவரின் அந்த அல்லாஹ்வின் தூதரின் வாழ்க்கை முறையை உணர்ந்த நபி தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு கூடவா அல்லாஹ் கருணையின் உங்களுடைய உங்களுடைய செயலுக்காக, உங்கள் வணக்க வழிபாடுகளுக்காக, உங்கள் தியாகத்துக்காக சொர்க்கம் கிடைக்காதா? அல்லாஹ் கருணை காட்டினா மட்டும்தான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா என்று கேட்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமா, என்னுடைய வணக்கத்துக்கு, என்னுடைய அமலுக்கு, என்னுடைய தியாகத்துக்கெல்லாம் சொர்க்கம் கிடைக்காது. அல்லாஹ் என்னுடைய என்னை அவனுடைய கருணையால் அவனுடைய அன்பால் போர்த்தி கொண்டாலே தவிர எனக்கும் சொர்க்கம் கிடைக்காது. இந்த செய்தியை நம்ம ஆழமாக உணரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை படித்திருக்கிற நாம், அறிந்திருக்கிற நாம், தெரிந்திருக்கிற நாம், அவர்களுக்கே இறைவனின் அருளாலும் அன்பால் தான் சொர்க்கம் கிடைக்கிறது என்று சொன்னால் நமக்குடைய நிலை, நம்முடைய நிலை என்ன என்பதை சிந்தித்து பாருங்கள். நாளை மறுமையில் இறைவனின் அன்பு என்பது எத்தனை பெரியது! அல்லாஹ்வுடைய தூதருக்கே இப்படித்தான் சொர்க்கம் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் எல்லாத்தையும் விசாரிப்பான். ஒரு அடியானை அழைத்து விசாரிப்பான். அப்படி எல்லா அனைவரும் கூடியிருக்கிற அந்த சபையிலே அவனை விசாரிப்பான். ஒரு சின்ன சின்ன தப்பை சொல்லி, இந்த தப்பு நீ செய்யல, இந்த அவனை அப்ப கில்லுட்டு போல, அவனை இப்படி அடிக்கல அப்படின்னு ஒரு சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் அல்லாஹ் விசாரிப்பான், கேட்பான். அவன் ஆமா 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 சொல்லுவான்.
அப்ப அவன் என்ன நினைப்பானா, என்ன இவ்வளோ சின்ன சின்ன தப்பெல்லாம் அல்லாஹ் விசாரிக்கிறானே, நம்ம என்ன பெரிய தப்பெல்லாம் செஞ்சிருக்கோமே, நம்ம முடிஞ்சோம், அவ்வளவுதான், நமக்கு நரகம்தான் என்று அவன் நினைத்து கொண்டிருப்பான். நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்ப பொதுவெளியில பொது வெளியில இந்த சின்ன சின்ன தப்பெல்லாம் விசாரிப்பான். பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ இந்த சின்ன சின்ன தப்பெல்லாம் செஞ்சிருப்பான் போல இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் நினைப்பார்கள். அப்புறம் தனியாக அழைத்து இறைவன் சொல்லுவான், நான் இந்த சின்ன தப்பை மன்னிச்சுட்டேன், நீ செஞ்ச பெரிய தப்பை மன்னிச்சுட்டேன், நீ போன்னு சொல்லுவான். அப்ப இவன் என்ன பண்ணுவானா, அந்த அடியான் போய் அல்லாட்ட மறுபடியும் இவனே போய் சொல்லுவானா, அல்ல நீ அந்த சின்ன சின்ன தப்பெல்லாம் கேட்ட, நான் இப்படி பெரிய பெரிய தப்பெல்லாம் செஞ்சிருக்கேனே, அதெல்லாம் கேட்கவே இல்லை நீ என்று சொல்லி இந்த செய்தியை சொல்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடவாய் பற்கள் தெரிய சிரித்தார்கள். அல்லாஹ் சின்ன சின்ன தப்பா அவனுக்கு இவன் அடியா நினைத்திருப்பான், பெரிய தப்புலாம் அல்லாஹ் தெரியாது போல இருக்கு, சின்ன தப்பு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு என்று நினைத்துக் கொண்டு அவன் போய் என்ன கேட்பான், நான் இவ்வளவு பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் நீ கேட்கல, சின்ன தப்பை மட்டும் கேட்கிறியே என்று அந்த அடியான் கேட்பான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இப்போ ஒரு அடியான் மீது எத்தனை பெரிய அன்பு இருந்தால், ஒரு தாயும் ஒரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைகளின் ஒரு தவறு தவறு செஞ்சிட்டான், ஒரு தப்பு செஞ்சிட்டான், பொது வழியில வச்சு நம்ம கண்டிச்சிட மாட்டோம். தன்னுடைய பிள்ளையை, தான் நேசிக்கிற ஒரு பிள்ளையை ஒரு தவறு செய்து விட்டால், எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டாலும் சரி, ஒரு பொது பொது வெளியில வைத்து நம்ம கண்டிச்சிட மாட்டோம். ஏன்னா அவன் மனசு கோணிடக்கூடாது, அவன் மனம் புண்பற்றக்கூடாது என்பதற்காக அவனை தனிமையாக கூப்பிட்டு தான் வீட்டில் வச்சு தான் நம்ம சண்டை போடுவோம். இதான யதார்த்தம். இது நாம் அந்த பிள்ளை மீது வைத்திருக்கிற பாசத்தின் அன்பின் வெளி வெளிப்பாடு. ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு கூடுதலாக நம் மீது அன்பு வைத்திருக்கிற இறைவன் எப்படி விசாரிக்கிறான்? சின்ன சின்ன தப்பா சொல்லி காட்டிட்டு நான் மற்றதெல்லாம் மன்னிச்சுட்டேன், நீ போ, சொர்க்கத்துக்கு போ என்று சொல்கிறான் என்று சொன்னால், இறைவனின் மறுமையிலே இறைவனோட அன்பு எவ்வளவு மகத்தானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இன்னும் மலக்குமார்கள் எல்லாம் கூப்பிடுவான். அந்த விசாரணை எல்லாம் நடைபெற்று சொர்க்கத்துக்கு கொஞ்சம் பேர் போயிடுவான், நரகத்துக்கு கொஞ்சம் பேர் போயிடுவான், எல்லா விசாரணையும் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறம் மலக்குமார்களை அல்லாஹ் கூப்பிடுவான். கூப்பிட்டு சொல்லுவான், நரகத்திலே இருக்கிறவர்கள், அதாவது கடுகளவு ஈமான் இருக்கக்கூடியவர்களை சொர்க்கத்துக்கு கொண்டு வாங்க என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்ப மலக்குமார்கள் போய் பார்ப்பார்கள். பார்க்கிற போது அங்கே சஜிதா தொழுகையின் மூலம் சஜிதா செய்தவர்களின் நெற்றி நெற்றியை மட்டும் நெருப்பு தீண்டாமல் இருக்கும். நபி அல்லாஹ் சொல்றாங்க, தொழுகை மூலமாக அவன் சஜிதா செஞ்சிருப்பான். அந்த சஜிதா செய்ததாக அவனுடைய நெற்றி நெருப்பு தீண்டாமல் இருக்கும். அந்த அடையாளத்தை வைத்து அவர்களை நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு மலக்குமார்கள் அள்ளி கொண்டு வந்து விடுவார், எடுத்து வந்து விடுவார்கள் என்கிற செய்தியை நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு சொல்கிறார். இப்படி அந்த நாளை மறுமையில அல்லாஹ் காட்டுகிற அன்பு இருக்கிறதே, அது மிகப்பெரிய ஒரு நம்ம இந்த ஒரு எந்த அமலும் செய்வோம், அவன் உள்ளத்துல ஒரு ஈமான் இருக்கு, கடுகளவு ஈமான் இருக்கு, அதனால அவன் நரகத்திலிருந்து கொண்டு வா, பரவாயில்ல கொண்டு வா என்று சொல்லி அவனை கொண்டு வந்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அப்புறம் இன்னொரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்.
ஒரு அடியான்ட்ட எந்த நன்மையும் இருக்காது, எல்லா செயலும் பாவம் தான். எதை செய்ய எல்லா உலகத்துல எத்தனை பாவம் இருக்கோ அத்தனை பாவம் செஞ்சிருப்பான், எல்லா தவறுகளும் செய்திருப்பான், எந்த வணக்க வழிபாடுகளும் இருக்காது. இப்படி உள்ள ஒரு மனிதனை அல்லாஹ் பார்ப்பான். அவன் தான் கடைசியா சொர்க்கத்திலிருந்து நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு கொண்டு வரப்படக்கூடிய ஒரு மனிதன். அவனை பார்ப்பான். அப்ப அவன் கிடந்தவொடனே அல்லாஹ் அவன்கிட்ட போய் கேட்பானா, அல்லாவே போய் கேட்பானா, என்ன உனக்கு ஏதாவது கோரிக்கை இருக்குதா என்று அல்லாஹ் கேட்பான். அப்ப அவன் சொல்லுவானா, நம்ம தான் எல்லா பாவத்துல மூழ்கி இருக்கோமே, நிறைய பாவம் செஞ்சிருக்கோம், எந்த நன்மையும் செய்யல, அதனால நமக்கு எங்க அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க போறான்? அவன் நேரா சொர்க்கத்தை கேட்டிருந்தா கூட அல்லாஹ் கொடுத்துருப்பான். ஆனா அவன் என்ன நினைக்கிறான், நம்ம ஏராளமான பாவங்களை செய்திருக்கிறோம், எந்த நல்லறங்களும் எந்த நன்மைகளும் செய்யல, அதனால் நமக்கு எங்க சொர்க்கம் கிடைக்க போகுது? அதனால அல்லாஹ்ட்ட என்ன கேட்போம், அல்லாஹ் இந்த நரகத்திலிருந்து என் முகத்தை மட்டும் சொர்க்கத்தை நோக்கி திருப்பி வச்சிரு, அது எனக்கு போதும். இந்த நரகத்தை விட்டு என் முகத்தை மட்டும் சொர்க்கத்து பக்கம் திருப்பி வச்சிரு, அது போதும் என்று சொல்லுவான். உடனே அல்லாஹ் சொல்லுவானா, இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டியே? நான் கேட்க மாட்டேன், இதுக்கு மேல கேட்க மாட்டேன். சரி சொல்லி அல்லாஹ் அவனை அவனுடைய முகத்தை சொர்க்கத்தை நோக்கி திருப்பி வைத்து விடுவான் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. கொஞ்ச நாள் போன உடனே மறுபடியும் வந்து அல்லாஹ் கேட்பானா, இன்னும் வேற ஏதாவது இருக்குதா அவனுக்கு, வேற கோரிக்கை ஏதாவது இருக்கா அப்படின்னோடனே அவன் சொல்லுவானா, அல்லாஹ் இந்த இங்க தாங்க முடியல இந்த வெப்பம், அதனால இந்த என்னை வந்து அந்த சொர்க்கத்துடைய வாசல்ல கொண்டு விட்டுரு, நான் அங்க இருந்துக்கிறேன், அதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன் என்று சொன்னா அல்லாஹ் மறுபடியும் அந்த உத்தரவாதத்தை வாங்கிட்டு எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் கொண்டு அங்கே விடுவான். இங்க சொர்க்கத்துடைய வாசல்ல விட்டுட்டு இதுக்கு மேல எதுவும் கேட்கக்கூடாது என்று சொல்லுவான். அப்படியே கொஞ்ச நாள் போன பிறகு அந்த சொர்க்கத்தின் இன்பங்கள் எல்லாம் பார்ப்பான், வாசப்படி இருந்து பார்ப்பான்ல, பார்த்துட்டு இருக்கும்போது இவ்வளவு இன்பமா இருக்கே, இதுக்காக நான் உழைக்காம போயிட்டோமே என்ற கவலையோடு அல்லாஹ்ட்ட மறுபடியும் அவன் கேட்பானா, எல்லாம் அந்த சொர்க்கத்துடைய வாசல்ல உள்ளார் மட்டும் விட்டுரு, அதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன் என்று சொல்லும் போது, எல்லாம் ஒவ்வொரு தடவையும் நீ இதுக்கு மேல கேட்க மாட்டேன், இதுக்கு மேல கேட்க மாட்டேன் மறுபடியும் கேட்கிறேன் என்று அல்லாஹ் அந்த இடத்திலே சிரிப்பான் என்று நபிகள் நாயகம் சொன்னார். ஒரு மனிதன் தன்னை நான் இதை கேட்க மாட்டேன் அதை கேட்க மாட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு கட்டமா மாறி மாறி வந்து கடைசியில சொர்க்கத்துக்குள்ள வந்துட்டானே என்கிற அந்த செய்தியை கேட்கிற போது அல்லாவே சிரிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இது எதை காட்டுகிறது சொன்னால் அல்லாஹ்வின் மகத்தான அன்பை காட்டுகிறது. அவன்கிட்ட எந்த நல்லறமும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. ஆனால் அவன் உள்ளத்துல என்ன இருக்குன்னு சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பிக்காமல் இருந்திருந்தால் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பவனுக்கு சொர்க்கம் கிடைக்காது. அல்லாஹ்வுக்கு எதையும் யாரையும் இணை கற்பிக்காமல் இருந்தால் அவனுக்கு தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு முதல்ல சொர்க்கத்திலிருந்து நரகத்திலிருந்து அப்படியே அல்லாஹ் முகத்தை திருப்பி வைப்பான், அப்புறம் வாசல்ல வந்து விடுவான், அப்புறம் உள்ள விடுவாங்கிற செய்தி எது யாருக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு யாரையும் எதையும் இணை கற்பிக்காமல் இருப்பவன் மட்டும்தான் நாளை அந்த பயனை அடைய முடியும் என்பதை நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இறைவன் இந்த நாளை மறுமையில அநியா எந்த நல்லவர்களும் செய்யாத எல்லா பாவங்களையும் செய்த அந்த அடியானை கூட சொர்க்கத்தை கொண்டு விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இறைவன் செயல்படுகிறான் சொன்னால் அவனுடைய அன்பை நீங்கள் மறுமையிலே எப்படிப்பட்ட அன்பாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து உணரக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களை என்னையும் ஆக்கி அருள பிரார்த்தனையோடு என் முதல் உரையை சமாப்தி.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமில் அன்பியா வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அடியார்கள் மீது இறைவன் நிகரில்லாத அன்பு வைத்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு நிகர் இல்லாத அன்பு வைத்திருக்கிற இறைவனின் கட்டளைகளை ஒரு சிலதேனும் நாம் நிறைவேற்றாமல் நாம் மரணம் அடைந்து விட்டால் அது எத்தனை பெரிய துர்பாக்கியமாக ஆகிவிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இறைவனின் இறைவனை பற்றியான புரிதல் நமக்கு வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியை நாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாளை மறுமையில் விசாரணைக்கு பிறகு சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் சொர்க்கம் சென்று விடுவார்கள், நரகம் செல்லக்கூடியவர்கள் நரகம் சென்று விடுவார்கள். இன்னும் நரகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்களை எப்படியெல்லாம் இறைவன் அந்த நரகத்திலிருந்து வெளியே எடுப்பான் என்கின்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய செய்திகளாக சொல்கிறார்கள். அதில் ஒரு செய்தி தான், அல்லாஹ் இப்படியாக அந்த வெளியேற்றின பிறகு நரகத்திலிருந்து எவ்வளவு வெளியே எடுக்க முடியுமோ அவ்வளவு வெளியே எடுத்த பிறகு இன்னும் கொஞ்சம் பேர் நரகத்திலே இருப்பார்கள். அவர்களை வெளியே எடுப்பதற்காக இறைவன் என்ன செய்வார் என்றால் சொர்க்கவாசிகளிடத்திலே கூப்பிட்டு சொர்க்கவாசிகளை கூப்பிட்டு சொல்வான், சொர்க்கவாசிகள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் பாரு நரகத்துல கிடக்குறாங்க, அவனுக்கு ஏன்னா நீங்க சிபாரிசு செய்யுங்கப்பா. அல்லாஹ்வே போய் கேட்பான், சொல்லுவான். சொர்க்கவாசிகளை போய் சொல்லுவானா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் நரகத்துல கிடக்குறானே, நீங்க வந்து சொர்க்கத்துல இருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது சிபாரிசு செய்யுங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அவர்கள் சொர்க்கவாசிகள் சிலருக்கு சிபாரிசு செய்வார்கள். அல்லாஹ் அவர்கள் யாருக்கு சிபாரிசு செய்வாரோ அவர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் சொர்க்கத்தில் எடுத்து போடுவான் என்று சொல்லுவார். அடுத்ததாக மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்க கொஞ்சம் பேர்த்துக்கு சிபாரிசு செய்யுங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர்கள் கொஞ்சம் பேர்த்துக்கு சிபாரிசு செய்வார்கள். அதன் பிறகு ஒரு தங்க காசு அளவுக்கு யாருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதோ அவர்களை நரகத்திலிருந்து எடுத்து விடுங்கள், சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுங்கள் என்று சொல்வார்கள். அதன் பிறகு யாருடைய உள்ளத்திலே அரை தங்க காசு அளவிற்கு ஈமான் இருக்கிறதோ அவர்களையும் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு எடுத்து சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்வார். அதுக்கப்புறம் இறைவன் சொல்லுவார், யாருடைய உள்ளத்திலே கால் தங்க காசு அளவிற்கு ஈமான் இருக்கிறதோ அவர்களையும் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு எடுத்து சென்று விடுங்கள் என்று சொல்வார். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், எத்தனை பெரிய அன்பாளன் இந்த இறைவன். நம்ம அந்த உலகத்துல எவ்வளவோ இறைவனின் அருட்கொடைகளை அனுபவிக்கிறோம், அவனின் அன்பை அனுபவிக்கிறோம். ஆனால் அவனுக்கு நாம் அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட மறுக்கிறோம், அவன் கட்டளைகளை அலட்சியம் செய்கிறோம். ஆனாலும் இந்த சமூகத்தின் மீது இவ்வளவு பிரம்மாண்டமான பேர் அண்டத்தை படைத்திருக்கிற இறைவன் இந்த மனித சமூகத்தின் மீது, மனிதர்கள் மீது அன்பு காட்டுகிறான், இரக்கம் காட்டுகிறான், அருள் செய்கிறான்.
அவன் அவனுக்கு இதை தேவையா? சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் ஒன்றும் நீ பாவம் செய்திருக்கிற, நீ சொர்க்க நரகத்திலே கட, என்னுடைய கட்டளைகளை எதுவுமே நீ பின்பற்றல, நீ நரகத்திலே கட என்று சொன்னால் அதை மீறி யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் இந்த சமூகத்தின் மீது இறைவன் வைத்திருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்புன்னு சொன்னா, அவனுடைய உள்ளத்திலே கால் தங்க காசு அளவிற்கு ஈமான் இருந்தால் போதும், அவனை கொண்டு போட்டு. இப்படியாக நரகத்திலிருந்து இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக அனைவரையும் எடுத்து சொர்க்கத்திலே போட்டு விட்டு பார்ப்பான். இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பான். இப்ப எல்லாரும் சிபாரிசு செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் யாருக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இருப்பவர்களுக்கு தான். ஒரு காலத்திலும் இன்றைக்கு இந்த இப்படிப்பட்ட செய்திகள்லாம் உணர்ந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம க கவலை என்னன்னா, இன்றைக்கு பெரிய பெரிய ஆலிம்கள், நிறைய படித்தவர்கள், குர்ஆனை படித்தவர்கள், அவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கும் ஒரு இன்னைக்கு இந்த யூடியூப்பு இந்த சமூக வலைதளங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் நல்ல பிரச்சாரம் அதிகமாக போயிட்டு இருக்கு. என்ன நீ போய் அவுலியாட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, அந்த அவுலியாவுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, இந்த அவுலியாவுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, அவர்கிட்ட கையேந்த கூடாதுன்னு சொல்றாங்க இந்த வகாபிகள். பாரு, அதுக்கு ஆதாரம் இது, அதுக்கு இதுக்கு ஆதாரம் அது. இப்போ அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றலோ ஒரு சக்தியோ ஒரு கடுகளவு வேற யாருக்கும் இருக்குது என்று நினைத்தால் அது இணை வைக்கிற பாவம் இல்லையா? இதில் எவ்வளவு கவனமாக இருக்கும். நாளை மறுமை எல்லா தண்டனைகளை அனுபவித்து கூட இறுதியாக சொர்க்கம் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இணை கற்பிக்காமல் இருக்க வேண்டும். நான் எல்லா என்னுடைய பாவங்களுக்கு நான் நரகத்திலே தண்டனையை அனுபவித்து விட்டு நான் இறுதியாக சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட அதற்கு நான் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இருக்கணுமே. அந்த பாவத்தை எவ்வளவு கவனமாக நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பெரும் பெரும் ஆலிம்கள் இன்றைக்கு மேடை போட்டு இந்த யூடியூப் சேனல் இருக்குங்கிறதுக்காக, வலைதளங்கள் வலைதளங்கள் சமூக வலைதளங்கள் இருக்கிறது என்பதற்காக அவனுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த அவுலியாவுக்கு அந்த சக்தி இருக்கு, இந்த அவுலியாவுக்கு இந்த சக்தி இருக்குது, அந்த மகானுக்கு இருக்குது, இந்த மகானுக்கு இருக்குது, இந்த வகாபியை புரியாம கோமாட்டேங்க பேசிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்லாம் பேசுறான். சாதாரண திருமறை குர்ஆனை படித்தால் போதும், இறைவன் தனக்கு இருக்கிற ஆற்றலை சக்தியை நீ யாருக்கு எதற்கு இருக்கு என்று நினைத்தாலும் அது இணை வைக்கிற மிகப்பெரிய பாவம் என்பதை சாதாரண குர்ஆனை ஒரு அரபிலாம் தெரியும்னு அவசியம் இல்லை. நீங்க தமிழ் படித்தவர்களாக இருந்தால் தமிழ் குர்ஆன் எடுத்து படிச்சா போதும். அவ்வளவு சாதாரண இருக்கக்கூடிய விஷயத்தை அவர்கள் ஏன் இப்படி பேசுகிறார்கள் புரியவில்லை. அது மிகப்பெரிய கவலையாக இருக்கு. நாளை மறுமையிலே அல்லாஹ் உள்ளத்திலே கடுகளவு ஈமான் இருந்தால், இணை கற்பிக்காமல் இருந்தால் அவனை எல்லாம் கொண்டு போய் நர நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு கொண்டு போயிரு என்று சொல்வான். இறுதியாக எல்லோரும் சிபாரிசு செய்து விட்டார்கள். ஈமான் உள்ளவர்களை எடுத்து நாம் சொர்க்கத்திலே போட்டுட்டோம், இன்னும் என் பங்குக்கு நான் செய்ய வேண்டியிருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் கொஞ்சம் பேர்த்த நரகத்திலிருந்து எடுத்து சொர்க்கத்திலே போடுவான் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப இந்த மனித சமூகத்தின் மீது இறைவன் வைத்திருக்கிற அளப்பெரிய அன்பு என்பது நம் குறைஞ்சபட்ச அன்பிலேனும் இறைவனின் அன்பிலேனும் நாம் சொர்க்கம் சென்றுவிட வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த செய்திகளை நாம் உங்களுக்கு சொல்லி காட்டுகிறோம். எனவே இறைவனின் அன்பை பெற்று நாம் நேரடியாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.